பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று சிறுபஞ்சமூலம். ஆசிரியர் காரியாசான். இந்த நூலுக்கான பெயர் காரணம் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த ஐந்து மூலிகை வேர்களாலான மருந்தின் பெயர் சிறுபஞ்சமூலம். இது உடலின் நோயை நீக்குகிறது. அதுபோல் இந்த சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து ஐந்து கருத்துக்கள் பொதிந்து கிடக்கின்றன. இந்த ஐந்து கருத்துக்களும் மனிதனின் மனசில் உள்ள அழுக்கு, கெட்ட எண்ணங்கள் போன்றவற்றை நீக்கி மனிதனை நல்வழிப்படுத்துகின்ற நற்கருத்துக்கள் இந்த நூலில் பொதிந்து உள்ளதால் இந்நூலுக்கு சிறுபஞ்சமூலம் என்ற பெயர் வந்துள்ளது.